ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஈஸியாக ஒரு சிக்கன் வறுவல் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ சிக்கனை வந்து நல்லா கல்லுப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி தனியாக எடுத்து வச்சிட்டேன். ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். அதில் ஒரு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆயில் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நான் கம்மியாக தான் ஊற்றுவேன், ஏன்னா சிக்கன்லேயே எண்ணெய் வரனால அளவாக ஊற்றிக்குவேன்.
ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சிக்கன் வறுவல் தான் பண்ண போகிறோம்.
அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு எண்ணெய் நல்லா காயிட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம்.
இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. வெட்டி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா நான் அதிலே போட்டுட்டேன். அதோட இன்னும் வணங்கிக்கின்ட்டு இதை நல்லா வணக்கி விடலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வணக்கணும். நான் வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். இது ஏன்னா வெங்காயம் எடுத்து வச்சுருவாங்க குழந்தைங்க, அதனால் ரொம்ப பொடியாக வெட்டியிருக்கிறேன்.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சதை போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விடலாம். இது ரொம்ப பொடியாக கட் பண்ணும்போது சீக்கிரம் வணங்கிடும். அதனால் சீக்கிரம் ஈஸியாகவும் சீக்கிரம் வறுவல் பண்ணிக்கலாம் நம்ம டக்குன்னு வணங்கிட்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா வணக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை போக வரைக்கும். கொஞ்சம் உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கிடுன்னு உப்பு போடுறேன். இப்போ சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரம் எப்படி வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் நல்லா வணக்கிட்டு கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மூணே மசாலா தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து நம்ம போட்டு பெரட்டி இந்த நல்லா இந்த மசாலாவோடன சிக்கன் நல்லா வணங்கணும். நல்லா ரெண்டு டைம் நல்லா வணக்கி விட்டு இந்த கிரேவி இதெல்லாம் அந்த க சிக்கனோட நல்லா இதாகணும். அது ஃபுல்லாக அந்த மசாலா ஃபுல்லாக அந்த சிக்கனில் இறங்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வறுவல் நல்லாயிருக்கும். அது நல்லா பெரட்டி விட்டு அந்த நம்ம வணக்கணும் இல்லைங்களா அந்த மசாலாலாம், கடைசியாக பெப்பர் தூள் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.